3 நாடுகளுக்கான அபிவிருத்தி திட்டத்தை நிறுத்தும் சுவிஸ் அரசு, போதிய நிதி இல்லை என கைவிரிப்பு. அல்பேனியா, பங்களாதேஷ் மற்றும் ஜாம்பியா ஆகிய நாடுகளுக்கான இருதரப்பு அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்துவதாக சுவிஸ் அரசு தெரிவித்துள்ளது. கடந்த டிசம்பரில் பெடரல் கவுன்சில் கோரியதை விட வெளிநாட்டு உதவிக்காக நாடாளுமன்றம் குறைந்த அளவு பணம் கிடைக்கச் செய்தது. இதன் காரணமாகவே சுவிஸ் அரசு இந்த முடிவை எடுத்திருப்பதாக அறிவித்துள்ளது. 2025 பட்ஜெட்டில் சர்வதேச ஒத்துழைப்புக்காக CHF 110 மில்லியனையும் 2026 முதல் 2028 வரையிலான நிதி திட்டத்தில் CHF 321 மில்லியனையும் பாராளுமன்றம் குறைத்தது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கும் செய்திக்குறிப்பில் இருதரப்பு பொருளாதாரம் மற்றும் கருப்பொருள் ஒத்துழைப்பு மற்றும் பலதரப்பு நிறுவனங்களை பாதிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஒத்துழைப்புக்கான வெட்டுக்கள் குறித்து பெடரல் கவுன்சிலுக்கு தெரிவிக்கப்பட்டது. மற்ற நாடுகளின் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்புக்கான சுவிஸ் ஏஜென்சியானது அல்பேனியா, பங்களாதேஷ் மற்றும் ஜாம்பியா உடனான அதன் இருதரப்பு மேம்பாட்டு திட்டங்களை 2028 இறுதிக்குள் நிறுத்தும் என்ற செய்தியை தெரிவித்துள்ளது. 2025 முதல் 2028 வரை நாடு மற்றும் கருப்பொருள் திட்டங்கள் மற்றும் நிறுவனங்களில் மட்டும் இந்த நிதி வெட்டுக்கள் இருக்கும் என்றும், மனிதாபிமான உதவி, சமாதானத்தை கட்டி எழுப்புதல் மற்றும் உக்ரைனுக்கான உதவி ஆகியவற்றில் எந்த மாற்றமும் இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.